வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC Group 4ல் பொதுத்தமிழ் பகுதியை 2019 கேட்கப்பட்ட பகுதி 1 பார்த்துட்டோம். இப்போ பகுதி 2. இதில் வந்து ஒரு 33 கேள்விகள், சரிங்களா? இது வந்து 67ல் முடியுது. அதுக்கப்புறம் மீதி கொஸ்டின் மூணாவது ஒரு எபிசோடில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? நேரம் நம்ம கேள்விக்கு போகலாம். 35வது கேள்வி. தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல்? ஏ மரபியல், பி பொருளியல், சி மெய்ப்பாட்டியல், டி களவியல். சரியான பதில் சி மெய்ப்பாட்டியல். 36வது கேள்வி. பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? ஏ நாடகக்கலை, பி நாட்டியக்கலை, சி இசைக்கலை, டி ஓவியக்கலை. சரியான பதில் சி இசைக்கலை. 37வது கேள்வி. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர்? A Anna, B Gandhi, C Ambedkar, D Mu Varadarasanar. சரியான பதில் ஏ அண்ணா. 38வது கேள்வி. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? ஏ துறைமுகம், பி சுவரும் சுண்ணாம்பும், சி தேன்மழை, டி சுரதாவின் கவிதைகள். சரியான பதில் சி தேன்மழை. 39வது கேள்வி. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யார்? A Suratha, B Mu Mehta, C Tharabharathi, D Abdul Rahman. சரியான பதில் ஏ சுரதா. 40வது கேள்வி. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? ஏ கண்ணகி புரட்சி காப்பியம், பி பிசிராந்தையார், சி சுவரும் சுண்ணாம்பும், டி பாண்டியன் பரிசு. சரியான பதில் பி பிசிராந்தையார். 41வது கேள்வி. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? ஏ நடுவண் அரசு, பி மாநில அரசு, சி ஆங்கில அரசு, டி பிரெஞ்சு அரசு. சரியான பதில் ஏ நடுவண் அரசு. 42வது கேள்வி. சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? A Pambatti Siddhar, B Thirumoolar, C Bogar, D Gorakkar. சரியான பதில் பி திருமூலர். 43வது கேள்வி. லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி எழுதிய நூல்? A Manonmaniam, B Agathiyam, C Muruval, D Gunanul. சரியான பதில் ஏ மனோன்மணியம்.
44வது கேள்வி. மனோன்மணியத்தை இயற்றியவர்? A Sundaram Pillai, B Sundara Munivar, C Sundarar, D Sundaramurthy. சரியான பதில் ஏ சுந்தரம் பிள்ளை. 45வது கேள்வி. செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? ஏ இரண்டாம் பருவம், பி ஐந்தாம் பருவம், சி முதற் பருவம், டி மூன்றாம் பருவம். சரியான பதில் ஏ இரண்டாம் பருவம். 46வது கேள்வி. பெரிய புராணத்திற்கு சேக்கிழாரிட்ட பெயர்? ஏ சிவத்தொண்டர் புராணம், பி சிவனடியார் புராணம், சி திருத்தொண்டர் புராணம், டி தொண்டர் சீர் புராணம். சரியான பதில் சி திருத்தொண்டர் புராணம். 47வது கேள்வி. சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது எது? ஏ பல்கலைக்கழகம், பி அரசவை கவிஞர், சி அறக்கட்டளை, டி பேராசிரியர் பணி. சரியான பதில் ஏ பல்கலைக்கழகம். 48வது கேள்வி. பொருள் அறிந்து பொருத்துக. ஏ தடக்கூர் கரடி, பி எண்கு காட்சி, சி வாழ் உகிர் பெரிய யானை, டி தெரிதரிசனம் கூர்மையான நகம். சரியான பதில் நம்ம நேர போயிடலாம். 3 1 4 2. ஏ 3 1 4 2. தடக்கூர் என்பது பெரிய யானை, எண்கு என்பது கரடி, வள் உகிர் என்பது கூர்மையான நகம், தரிசனம் என்பது காட்சி. 49வது கேள்வி. குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி அவளின் வேறு பெயர்? A Kaikeyi, B Patharai, C Sumathirai, D Madhavi. சரியான பதில் பி பத்தரை. 50வது கேள்வி. கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? ஏ சமணத்துறவி, பி பௌத்த துறவி, சி இஸ்லாமிய துறவி, டி சைவ துறவி. சரியான பதில் ஏ சமணத்துறவி. 51வது கேள்வி. சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் எது? A Seevaka Chintamani, B Manimekalai, C Kundalakesi, D Neelakesi. சரியான பதில் பி மணிமேகலை. 52வது கேள்வி. அறம் எனப்படுவது யாதன கேட்பின் மறவாது இதுகேள் மன்னுபார்க்கெல்லாம் உண்டியும் உடைத்தும் உரையிலும் இவ்வடிகள் இடம்பெறும் நூல்? A Silambu, B Kambaramayanam, C Manimekalai, D Periya Puranam. சரியான பதில் சி மணிமேகலை. 53வது கேள்வி. குறுந்தொகை நூலின் பாவகை எது? ஏ கலிப்பா, பி வஞ்சிப்பா, சி வெண்பா, டி அகவற்பா. சரியான பதில் டி அகவற்பா. 54வது கேள்வி. துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன் அல்சரி தன்ன நிறுத்தினன் இக்கூற்றை கூறியவர் யார்?
A Raman, B Lakkuvan, C Anuman, D Guhan. சரியான பதில் டி குகன். 55வது கேள்வி. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. A Natrinai, B Kurinjipattu, C Paripadal, D Elathi. சரியான பதில் டி ஏலாதி. 56வது கேள்வி. பெருமுத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது அல்லது யாது? A Inna 40, B Nanmanikkadigai, C Naladiyar, D Sirupanchamoolam. சரியான பதில் சி நாலடியார். 57வது கேள்வி. கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள டேஷ் ஆகும். ஏ நற்பண்பு, பி நற்குணம், சி புகழ், டி நல் எண்ணங்கள். சரியான பதில் டி நல் எண்ணங்கள். 58வது கேள்வி. பொருட்பாலின் இயல்கள். ஏ பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பி அரசியல், அங்கவியல், ஒளியியல். சி களவியல், கற்பியல். டி பாயிரவியல், அரசியல், களவியல். சரியான பதில் பி அரசியல், அங்கவியல், ஒளியியல். 59வது கேள்வி. வேய்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. ஏ தென்னை போன்ற தோல், பி பளிங்கி போன்ற தோல், சி மூங்கில் போன்ற தோல், டி வாழை போன்ற தோல். சரியான பதில் சி மூங்கில் போன்ற தோல். 60வது கேள்வி. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. ஏ எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றாள். பி எழிலரசியால் சிலப்பதிகாரம் கற்பிக்கப்பட்டது. சி எழிலரசி சிலப்பதிகாரம் கல்லாள். டி எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். சரியான பதில் டி எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். 61வது கேள்வி. தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஏ அயற்கூற்று வாக்கியம், பி நேர்கூற்று வாக்கியம், சி கலவை வாக்கியம், டி எதிர்மறை வாக்கியம். சரியான பதில் அயற்கூற்று வாக்கியம். 62வது கேள்வி. பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். ஏ தன்வினை வாக்கியம், பி செய்வினை வாக்கியம், சி பிறவினை வாக்கியம், டி செயப்பாட்டு வினை வாக்கியம். சரியான பதில் சி பிறவினை வாக்கியம். 63வது கேள்வி. அவன் சித்திரையான் எவ்வகை பெயர்? ஏ குணப்பெயர், பி இடப்பெயர், சி காலப்பெயர், டி தொழிற்பெயர். சரியான பதில் சி காலப்பெயர். 64வது கேள்வி. வேற்றுமை உருபை இணைத்து தொடரை ஒழுங்குபடுத்தி எழுதுக. மாணவர்கள் வட்டமாக உட்காரச் செய்க. ஏ மாணவர்கள் உட்கார வட்டமாகச் செய்க. பி மாணவர்களை வட்டமாக உட்காரச் செய்க. சி மாணவர்களை உட்கார வட்டமாகச் செய்க. டி மாணவர்களை செய்க வட்டமாக உட்கார. சரியான பதில் பி மாணவர்களை வட்டமாக உட்காரச் செய்க. 65வது கேள்வி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஏ மாலை மீது மலையின் மழை பெய்தது நேற்று. பி மலையின் மாலை மீது நேற்று மழை பெய்தது. சி நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. டி பெய்தது மழை மலையின் மீது நேற்று மாலை. சரியான பதில் சி நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. 66வது கேள்வி. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்து எழுதுக. ஏ கொன்றை கெண்டை கண் கீரன் காடை. பி கெண்டை கீரன் கொன்றை காடை கண். சி கண் காடை கீரன் கெண்டை கொன்றை. டி கண் கீரன் காடை கொன்றை கெண்டை. சரியான பதில் சி கண் காடை கீரன் கெண்டை கொன்றை. 67வது கேள்வி. சொல்லுக்கேற்ற பொருளறிக. ஏ வலிமை திண்மை. பி நான் தன்னை குறிப்பது. சி கான் பார். டி துணி துன்பம். சரியான பதில் ஏ வலிமை திண்மை. மிக்க நன்றி. நம்ம இதனுடைய அடுத்த தொடர் மீதி இருக்க 33 கேள்வி வந்து அடுத்த எபிசோடில் பார்ப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.